கனடாவில் வாழும் ஆசிய நாட்டு இளைஞனின் தவறான செயலால் அவர் நாடு கடத்தப்படும் அபாயத்திற்கு உள்ளாகி உள்ளதாக தெரிய வருகிறது. கனடாவில் புகலிடம் கோரியுள்ள பங்களாதேஷை சேர்ந்த மஹின் சக்ரியார் என்ற நபர் பஃபலோவில் உள்ள அமெரிக்க குடியேற்ற தடுப்பு மையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். கடந்த மே மாதம் பனிரெண்டாம் திகதியன்று தற்செயலாக கனடா அமெரிக்கா எல்லையை தாண்டியதாக அவர் கூறுகிறார். மனம் சோர்வடைந்த அவரை மொன்றியலுக்கு அருகிலுள்ள ஒரு இடத்திற்கு சென்று ஓய்வெடுக்குமாறு நண்பர் ஒருவர் அறிவுறுத்தியுள்ளார். ஆனால் மஹின் தெரியாமல் கனடா எல்லையை தாண்டி அமெரிக்காவுக்குள் நடந்து சென்றார். தான் அமெரிக்காவில் இருப்பதை உணர்ந்ததும் கனடா திரும்புவதற்கு உதவி கோரி எல்லை அதிகாரிகளிடம் சென்றதாக மஹின் கூறுகிறார். உதவி பெறுவதற்கு பதிலாக அமெரிக்க குடிவரவு மற்றும் சுங்க அமலாக்க பிரிவால் அவர் கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில் தான் பங்களாதேஷிற்கு திருப்பி அனுப்பப்படலாம் என மஹின் அஞ்சுகிறார். அவ்வாறு திருப்பி அனுப்பப்பட்டால் நாட்டிலிருந்து தனது சகோதரி மற்றும் தாயார் வெளியேற உதவிய காரணத்திற்காக கைது அல்லது சித்திரவதைகளுக்கு முகம் கொடுக்க நேரிடும் என அவர் கவலைப்படுகிறார். மஹின் இரண்டாயிரத்து பத்தொன்பது முதல் கனடாவில் வசிக்கிறார். அவரது தாயார் கனடாவில் அகதியாக உள்ளார். அவரது தங்கை அங்கு படித்து வருகிறார். மஹின் தனது குடும்பத்தை ஆதரிக்க ஊபர் ஓட்டுநராக பணிபுரிகிறார். இந்த சூழ்நிலையால் அவரது குடும்பம் பாதிக்கப்பட்டுள்ளதாக அவரது வழக்கறிஞர் தெரிவித்துள்ளார். அவரது தாயார் மன அழுத்தம் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதனால் அவரது சகோதரி குடும்பத்தை ஆதரிக்க பள்ளியை விட்டு வெளியேற வேண்டியிருக்கலாம். மனிதாபிமான காரணங்களுக்காகவும் கனடாவிற்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான பாதுகாப்பான மூன்றாம் நாடு ஒப்பந்தம் காரணமாகவும் மஹின் மீண்டும் கனடாவிற்குள் அனுமதிக்கப்பட வேண்டும் என அவரது வழக்கறிஞர்கள் கூறுகின்றார். தவறுதலாக எல்லையை தாண்டியவர்களை பதினான்கு நாட்களுக்குள் திருப்பி அனுப்பலாம் என்று இந்த ஒப்பந்தம் உள்ளதாக வழக்கறிஞர் சுட்டிக்காட்டியுள்ளார்.